Whistle Podu பாட்டை உடனடியாக சமூக வலைதளங்களிலிருந்து நீக்கும்படியும் மேலும் நடிகர் vijay மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க கோரியும் புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கு. வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிகர் vijay நடிப்பில் உருவாகி வருகிறது GOAT திரைப்படம். இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான whistle podu பாடல் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வெளியானது. ட்ரெண்டிங்கில் கலக்கி வரும் இந்த பாடல் மில்லியன் கணக்கான பார்வையாளர்களை கவர்ந்து வருகிறது. இந்த நிலையில whistle podu பாட்டிற்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடைசியாக நடிகர் vijay நடிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருந்த லியோ படம் ரிலீஸ் ஆனது. கடந்த ஆண்டு வெளியான இந்த படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலுமே வசூலில் சாதனை படைத்தது. இதனை அடுத்துதான் கோலிவுட் சினிமாவை வியக்கும் வகையில vijay வெங்கட் பிரபு கூட்டணி உருவானது. இவர்களின் காம்போவில் GOAT படத்தினுடைய படப்பிடிப்பு கடந்த சில மாதங்களா மும்முரமா நடைபெற்று வருகிறது. yuvanshankarraja இசையமைக்கும் இந்த படம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த படத்துல மீனாட்சி சௌத்ரி ஹீரோயினாக நடிக்கிறார். அது மட்டுமல்லாமல் பிரசாந்த், மைக் மோகன், பிரபுதேவா, அஜ்மல், அமீர், ஸ்னேகா, லைலா, VTV Ganesh, Yogi Babu, Premji, Amaran, Vaibhav என ஏகப்பட்ட நட்சத்திரங்களுமே இணைந்திருக்கிறார்கள். மேலும் இந்த படத்துல நடிகர் vijay இரட்டை வேடத்தில் நடித்து வருகிறார். உளவுத்துறை பற்றிய படம் என்பதால் மேக்கிங்கில் மிரட்டும்படி தயாராகி வருகிறது. இந்த படத்தினுடைய முதல் பாடலான whistle podu பாடலை கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிட்டார்கள். மதன் கார்கி வரிகள்ல நடிகர் vijay தான் இந்த பாடலை பாடியிருந்தார். முழுக்க முழுக்க விஜயின் அரசியல் வருகையை வெளிக்கொண்டு வரும் வகையில இந்த பாடலினுடைய வரிகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த பாடல் வெளியாகி எதிர்பார்த்த அளவு ரசிகர்களை கவரவில்லை என்றாலுமே பாட்டினுடைய இறுதியில நடிகர் vijay, பிரபுதேவா, பிரசாந்த் ஆகிய 3 பேருமே சேர்ந்து டான்ஸ் ஆடியிருப்பார்கள். இது ரசிகர்களை ரசிக்க வைத்திருக்கிறது. மேலும் தென்னிந்திய சினிமால 24 மணி நேரத்துல அதிக பார்வையாளர்களை பெற்ற பாடல் என்ற சாதனை படைத்திருக்கிறது. இதற்கு முன்னதா 2022ஆம் ஆண்டு vijay நடிப்புல வெளியான பீஸ் படத்தில் இடம்பெற்ற அரபிக்குத்து பாடல் தான் இந்த நாள் வரை 23.77 மில்லியன் பார்வையாளர்களோடு முதலிடத்தில் இருந்தது. அதனை தற்பொழுது whistle podu பாடல் பின்னுக்கு தள்ளி இருக்கு. இந்த நிலையில whistle podu பாடலுக்கு எதிராக சென்னை டிஜிபி அலுவலகத்துல ஆன்லைன் மூலமா புகார் அளிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் vijay தொடர்ந்து போதைப் பொருட்களை ஆதரிக்கும் விதமா செயல்பட்டு வருவதாக புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. தணிக்கை குழு வாரிய சட்டத்தின்படி போதைப் பொருள், மதுபான பாட்டில்கள் இடம்பெறும் காட்சிகள் மற்றும் பார்ட்டி ஒன்று துவங்கட்டுமா என்ற வாசகம் இடம்பெற்ற இடத்திலுமே விழிப்புணர்வு வாசகம் இடம்பெறவில்லை எனவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது தற்போது இணையத்தில் பரபரப்பை கிளப்பி இருக்கு. மற்றொரு பக்கமோ இதோ ஆரம்பிச்சுட்டாங்களே vijay படத்திற்கு இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தான் என அவரினுடைய ரசிகர்கள் பேசிட்டு வர்றாங்க. முன்னதா விஜயின் லியோ படத்தின் நான் ரெடி தான் பாடலின் லிரிக் வீடியோ வெளியான சமயத்துல பாடல் வரிகள் போதைப் பொருளை ஆதரிப்பதாகவும் பாடல் முழுவதுமே மதுபானம் போன்றவை இடம்பெற்றிருப்பதாகவும் கடும் எதிர்ப்புகள் எழுந்தன. இதனை அடுத்து அந்த பாடல்ல புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும் என்ற எச்சரிக்கை வாசகத்தை படக்குழுவினர் இணைத்தார்கள். இந்த நிலையில லியோவில் ஆரம்பித்த சர்ச்சை தற்போது GOAT படத்திலுமே தொடர்ந்திருக்கிறது.